ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, F I Is bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கான இரண்டாவது பதிவு தாங்க இது. முதல் பதிவில் எஸ்ஜேவிஎனை பற்றின ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். அந்த ஒரு வீடியோக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கொடுத்துருந்தீங்க இல்லையா? ஸோ அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட ஐஆர்எஃப்சியை பற்றின ஒரு நல்ல ஒரு அப்டேட்டையும் கொடுக்க வந்திருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஐஆர்எஃப்சியை பற்றி ஏன் பார்க்குறோன்னா, கடந்த ஒரு வாரத்தில் fifteen point five percentage return கொடுத்துருக்கான். இன்றைக்கி அஞ்சு சதவீதம் உயர்ந்து இரநூத்தி பதினேழு ரூபாயில் இருக்கான். ஆல்ரெடி இவன் ஒரு ஆறு மாதம் ரெசிஸ்டண்ட்டை உடச்சி இன்றைக்கி டேட் கொடுத்துருக்கான். ஸோ இந்த வாரம் முழுக்கவே இதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் இல்லைங்களா? அதாவது வீக்லி சார்ட்டில் பிரேக் அவுட் நடக்குமா இல்லையான்னு. ஸோ இப்போது எல்லோரும் வருத்தப்படுவீங்க, ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க, இந்த பங்கு வந்து இப்போ ரொம்ப உயர்ந்துட்டான், இவனை பை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு சதவீத ரேலையை நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் கீழே வந்துடுவானா மேலே போவானான்னு ஒரு டவுட் இருக்கும். ஸோ அதனால் ஃபண்டமெண்டலாக ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு கடைசியாக ப்ரைஸ் ஆக்ஷன் என்ன சொல்லுதுன்றதையும் பார்ப்போம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இவன் என்ன பிஸ்னஸ் பண்ணுறான்னு பார்க்கணும். ஐஆர்எஃப்சி யார் அப்படின்னா, இந்தியன் ரயில்வேஸ்க்கு ஃபினான்ஸ் கொடுக்குற ஒரு கம்பெனி. இப்போது உதாரணத்துக்கு பட்ஜெட் ரிலீஸ் பண்ணும்போது டிஃபென்ஸ் செக்டாருக்கு, ஐடி செக்டாருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, சிவிலு, ரோட்ஸு, ரயில்வேஸ்னு பட்ஜெட் தனித்தனியாக கொடுப்பாங்க. இப்போது ரயில்வேஸ்க்கு வந்து ஒரு ஆயிரம் கோடி பட்ஜெட் ஒதுக்குறாங்க அப்படின்னா, இந்த பட்ஜெட்டை மீறி போகும்போது ஒரு ஆயிரத்தி எட்நூறு கோடிக்கு போகும்போது அந்த எட்நூறு கோடியை இந்த மாதிரி I R F C, P F C, rec limited, Gujarat state finance இந்த மாதிரியான கம்பெனிக்கிட்டேருந்து வாங்குவாங்க. மெயினான விஷயம் என்னென்னா, இது எல்லாமே ஸ்டேட் ஓனடு கம்பெனிஸ். இதில் மேஜர் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாருமே நம்மளுடைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனாலே இவனுக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு ரயில்வே செக்டாருடைய ஃபோர்காஸ்டிங்கை பார்ப்போம். இப்போது நம்ம யூஸ் பண்ணுறதெல்லாம் பிரிட்டிஷ் காலத்துலேருந்து டிசைன் பண்ணப்பட்ட ட்ராக்ஸ், கோச்சஸ் எல்லாமே. இப்போ தான் வந்தே பாரத், எலக்ட்ரிக் ட்ரெயின், மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி புதுசு புதுசாக பிளான் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் பிஸ்னஸ், அதாவது இன்னும் டெவலப்மெண்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அதனால் இந்த கம்பெனிஸ்க்கு ஃபண்டிங் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டியும் நிறைய கிடைக்கும். ஸோ அதனால் லாங் டேர்மில் பிஸ்னஸ் நல்லா இருக்குது இந்த கம்பெனிக்கு. இவனுடைய பியர்ஸ்ன்னு பார்க்கும்போது I R F C, P F C, rec limited, Indian renewable energy, I F C I, tour finance corporation, Gujarat state finance. So இவங்கெல்லாம் இவனுடைய ஒரு பீர்ஸாக இருக்காங்க, அதாவது போட்டி கம்பெனிகளாக இருக்காங்க. இதில் நம்ம வந்து மார்க்கெட் கேப்னு பார்க்கும்போது ஐஆர்எஃப்சியோட தான் அதிகம், சரிங்களா? பட் இருந்தாலும் நமக்கு என்ன முக்கியம்னா, குவார்டர் அண்ட் குவார்டர் சேல்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய ப்ராஃபிட் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு, இதுதான் முக்கியம்.
ஸோ லாஸ்ட் குவார்ட்டரில் ரூபாய்களில் அதிகமான சேல்ஸ்னால் நம்மளுடைய பிஎஃப்சி தான் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டாக காமிச்சிருக்காங்க. ரெக் லிமிடெட் நாலாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடியாக பண்ணியிருக்காங்க. மூணாவது இடத்துல தான் ஆர் ஐஆர்எஃப்சி இருக்குது. பட் இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் இங்கே பாருங்கள், இந்த குவார்ட்டர்லி ப்ராஃபிட் வேரியேஷன் லாஸ்ட் குவார்ட்டரில் குவார்ட்டர் அண்ட் குவார்ட்டர் இன்க்ரீஸ் பண்ணும்போது முப்பத்தி மூணு சதவீதம் ஐஆர்எஃப்சியோடைய ப்ராஃபிட் உயர்ந்திருக்கு. இதே நேரத்தில் பிஎஃப்சியோடது இருபது சதவீதம் தான் உயர்ந்திருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி சேல்ஸில் பாருங்களேன், இவங்க சேல்ஸ் வந்து ஃபோர் பர்சன்டேஜ் தான் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இன்னியும் அவங்க கேப்சர் பண்ண வேண்டிய மார்க்கெட் இன்னும் அதிகமாக இருக்குது, இன்னும் அதிகமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்றதை நமக்கு தெரிய வருது. ஸோ ஓரளவுக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்குது, பிஸ்னஸ் மாடலும் நல்லா தான் போய்கிட்டுருக்கு. இந்த நேரத்தில் நம்ம REC limited and Indian renewable energy இது ரெண்டையும் பார்க்கணும், ஐஎஃப்சிஐயும் பார்க்கணும். ஏன்னா இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ரொம்ப ரோபஸ்ட்டாக அதிகமாக்கியிருக்கு. இந்த ஐஎஃப்சி பங்கை பற்றி ஒரு செகண்ட் பார்த்துடலாம். ஆக்சுவலாக எனக்கு ஐடியாவே இல்லை, பட் இப்போ தான் பார்க்கணும்னு தோணுது. இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினான்ஷியல் கார்பரேஷன் தான். பதினெட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாயாக இருக்குது இவங்களுடைய அந்த ஒரு மார்க்கெட் கேப். இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் யாருன்றதை பார்ப்போம், ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஓ my God, FIIs increase பண்ணிட்டு வராங்க. டிஐஎஸும் ஓரளவுக்கு ரேஞ்சில் வந்து ஹோல்டு பண்ணிகிட்ருக்காங்க. ப்ரொமோட்டர் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரமோ பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவும் இருக்காங்க. கவர்மெண்ட் லிஸ்ட்டில் பார்க்கும்போது சாரி லைஃப் இன்சூரன்ஸ் ஹோல்டு பண்ணுறாங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் ஹோல்டு பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அருமையான ஷேர் பேட்டர்னாக இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த ஒரு பங்குக்கே வருவோம், ஐஆர்எஃப்சி. ஸோ ஐஆர்எஃப்சியோடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குது, சேல்ஸும் நல்லா உயர்ந்துக்கிட்டு தான் வருது. ஸோ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் யாருன்னு பார்ப்போம். பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா எண்பத்தி ஆறு சதவீதம் ஸ்டேக் வச்சுருக்காங்க. ஸோ பெரிய மாற்றம் எதுவுமே கிடையாது. பங்களுடைய இன்வெஸ்டர் பேட்டர்னும் நல்லா தான் போயிட்டுருக்கு. இப்போ தான் நம்ம பார்க்க வேண்டியது சிஏஜிஆர், அதாவது compounded annual growth of stock. ஐநூற்றி அறுபத்தெட்டு சதவீதம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க ரிட்டர்ன்ஸு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு வந்திருக்கு. ஸோ அதில் பாசிட்டிவ் தான். காம்பவுண்டட் ப்ராஃபிட் க்ரோத்துன்னு பார்க்கும்போது தான் லாஸ்ட் இயரில் கொஞ்சம் கம்மியாகி இருக்குது. ஸோ பர்ஃபார்மன்ஸ் நம்ம வாட்ச் பண்ண வேண்டியது தான். சேல்ஸ் வச்சு பார்க்கும்போது சேல்ஸ் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகியிருக்குங்க. ஸ்டார்டிங்கில் பதினாறு சதவீதம், அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி பதினாறு சதவீதமாக இருந்தது. லாஸ்ட்டு ஒரு த்ரீ இயர்ஸில் பத்தொம்பது சதவீதமாக உயர்ந்திருக்கு. அதாவது இந்த கரண்ட் மார்க்கெட் எந்த ஒரு இயரில் கூட பன்னிரெண்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. ஸோ ப்ராஃபிட் என்ன தான் பெருசாக உயராட்டியும் சேல்ஸ் உயர்ந்துக்கிட்டே வருது. ஸோ மேபி நெக்ஸ்ட் இயர் இது ரிஃப்ளெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபோர்காஸ்டிங் வச்சு பார்க்கும்போது சேல்ஸ் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதுக்கும் நீங்கள் லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அப்பப்போ இந்த கம்பெனியில் என்ன நடக்குது, இந்த கம்பெனி சார்ந்த நியூஸஸ் என்ன வருதுன்றதை நீங்கள் பார்க்கணும். பார்த்தா தான் உங்களுக்கு நல்லது. ஸோ பேலன்ஸ் ஷீட் வச்சு பார்க்கும்போது ரிசர்வ்ஸ் எவ்வளோ வச்சுருக்காங்கன்றது முக்கியம். ரிசர்வ்ஸ் வந்து குவார்ட்டர் அண்ட் குவார்ட்டர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்குங்க. லாஸ்ட் குவார்ட்டரில் இன்க்ரீஸ் ஆகி முப்பத்தி ஆறாயிரம் கோடி முப்பத்தி ஆறாயிரம் கோடி வச்சுருக்காங்க. சரிங்களா? இது வேறு ப்ராஃபிட் அண்ட் லாஸில் பார்ப்போம். ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சஸ் வந்து கம்மியாக இருக்கணும், சேல்ஸ் அதிகமாக இருக்கணும். இப்படி இருக்கும்போது தான் கம்பெனி நல்லா போகுன்ற ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியும். சேல்ஸ் வந்து குவார்டர் அண்ட் குவார்ட்ரு அழகாக இருபதாயிரம் கோடியிலேருந்து இருபத்தி ஆறாயிரம் கோடி வரைக்கும் உயர்ந்திருக்கு. அதே நேரத்தில் எக்ஸ்பென்சஸை பாருங்களேன், நூற்றி இருபத்தி மூணு கோடியாக இருக்குது, நூற்றி முப்பத்தி நாலு, நூற்றி முப்பத்தி மூணு. அதாவது முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பென்சஸை குறைக்கிறாங்க, சேல்ஸ் அதிகப்படுத்துகிறாங்க ஐஆர்எஃப்சி. ஸோ மேனேஜ்மெண்ட் ஓரளவுக்கு நல்லா கொண்டு போயிட்டுருக்காங்க. இபிஎஸ் பார்த்தீங்கன்னா நாலு ரூபா தொண்ணூத்தொரு பைசாவாக இருக்குது. லாஸ்ட் குவார்ட்டரில் நெட் ப்ராஃபிட்டை ஆறாயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டு கோடி ரூபாய் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ச்சியாக நாலு குவார்ட்டருக்குமே பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் வந்திருக்கு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச்சில் பார்க்கும்போது நாலாயிரத்தி நானூற்றி பதினாறு கோடியாக இருந்தது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆறாயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டு கோடியாக இருக்குது. ஸோ மூணு வருஷமும் நாலு வருஷமும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ப்ராஃபிட்டை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா தான் வந்துட்டுருக்கு. ஸோ ஒரு லாங் டேர்முக்கு ஒரு நல்ல பங்கு அப்படின்ற மாதிரி தாங்க தெரியுது. ஸோ நான் என்னோடய ஐடியாலஜி தான் சொல்கிறேன். இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுறீங்க, லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுடைய ஓன் ரிஸ்க்கை பொறுத்து தான் இருக்கும். என்னடா எல்லாருமே சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, because உங்களுடைய பணம் நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். அதுக்காக தான் இதை உங்கள் கையிலே விட்டுறோம். ஸோ நம்ம வந்து ஃபண்டமெண்டலி பார்த்தாச்சு, பிஸ்னஸ்லாம் நல்லா இருக்குது. இப்போது டெக்னிக்கலாக பார்ப்போம். டெக்னிக்கலாக பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு கேண்டில் நல்லா ரைஸ் ஆகிருக்கு இல்லைங்களா? இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு, இதோடைய பேட்டர்ன் என்னென்னவா இருந்திருக்குன்றதை பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் தான் இருந்துச்சு, சரிங்களா? ஸோ அதை இவன் பிரேக் அவுட் கொடுத்து முப்பத்தி எட்டு ரூபாவில் பிரேக் அவுட் கொடுத்து ஹெவி வால்யூமில் கொடுத்து ரீடெஸ்டிங்கே இல்லாமல் ஒரு சின்ன கன்சால்டேஷனோட ஐநூறு சதவீதம் உயர்ந்துட்டான். ஸோ அங்கேருந்து ஒரு நான் ஸ்டாப் ரேலிங்க. நான் ஸ்டாப் ரேலிக்கு அப்புறம் அவன் தஞ்சம் அடைச்ச ஒரே இடம் நூற்றி தொண்ணூற்றி மூணு. ஸோ இந்த இடத்துல வந்து நின்றுக்கிட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஏழு நாட்கள் அது தொடர் கன்சல்டேஷன் வந்து இருந்திருக்கு. இந்த இடத்துல நமக்கு கிடைச்ச pattern same ascending triangle pattern. நண்பர்களே, அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்னை வந்து சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. ஒரு ஸ்டாக்கில் அதிகமாக வர்றது அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் தான். அதிகமாக ரீடெஸ்டிங் நடக்கிற இடமும் அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் தான். ஸோ இது வந்து ஒரு புல்லிஸ் மூமெண்டம் வந்து ஸ்ட்ராங்காக இண்டிகேட் பண்ணுற ஒரு பேட்டர்னுங்க. ஸோ இப்போது பிரேக் அவுட் வந்து கொடுத்துட்டான் இல்லைங்களா? பிரேக் அவுட்டுடைய பொட்டென்ஷியல் இங்கிருந்து ஒரு முந்நூறுரூவா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முந்நூற்றி அஞ்சு, முந்நூற்றி எட்டு அந்த ரேஞ்ச் வரைக்கும் போக வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல நமக்கு கன்ஃபர்மேஷன் எங்கே கிடைக்கிது அப்படின்னா, அவன் எப்போ ரெண்டு தடவை டச் பண்ணிவிட்டு மூணாவது தடவை பிரேக் அவுட் கொடுத்தானோ அந்த இடத்துல கிடைக்கிது. அதே நேரத்தில் அவன் உடனே பிரேக் அவுட் கொடுக்காம கன்சால்டேஷன், அதாவது இந்த பிரேக் அவுட் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதம் கன்சால்டேஷன் நடக்குது, ஸ்லோவாக பிரேக் அவுட் நடக்குது. நைன் டே மூவிங் ஆவரேஜை ஜென்டிலாக இந்த பாருங்க எவ்வளோ அழகாக இந்த பிரேக் அவுட் வந்து சப்போர்ட் எடுத்து பிரேக் அவுட் நடந்திருக்குன்ட்டு.
ஸோ இந்த இடத்துல நானாக இருந்தால் பை பண்ணுவேன். நானே பை பண்ணி தான் வச்சுருக்கேன், அது வேறு விஷயம். ஸோ நீங்கள் என்ட்ரு ஆகுறீங்கன்னா உங்களுடைய ஸ்டாப் லாஸ் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்களாக இருக்கும். உங்களுடைய டார்கெட் கிட்டத்தட்ட இங்கிருந்து நம்ம வச்சோம்னா முந்நூற்றி எட்டு ரூபா அந்த ரேஞ்சு வந்து வருது. ஸோ முந்நூறுரூவான்றது ஒரு சேஃபான லெவல். அதே சமயம் ஸ்டாக்கில் வந்து ஏதோ ஒரு மாற்றம் நடக்குது, பங்கு கீழே விழுகிற மாதிரி இருக்கும் அப்படின்னா இந்த டெய்லி கேண்டில்லாம் விட்டுட்டு வீக்லி சார்ட்டை பாருங்கள். அதில் இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் வரணும். இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் வந்து ஸ்ட்ராங்கான ரெட் கலர் கேண்டில் வந்துச்சு அப்படின்னா வெளியே வந்துடுங்க. இல்லைனா ஈவினிங் ஸ்டார் பேட்டர்ன் வந்தால் வெளியே வந்துடுங்க. பியரிஷ் என்கல்ஃபிங் பேட்டர்ன் வந்தால் வெளியே வந்துடுங்க. இல்லாட்டி முந்நூறுரூபாவில் ஒரு பார்ட் அமௌண்ட்டை மட்டும் ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு மீதியை லாங் டேர்முக்கு விட்டுருங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு ப்ளே ஒரு சேஃபான ப்ளேவாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். Thanks for வாட்சிங். டாடா, பபாய்.